பொதுவாக ஒரு பழமொழி இருக்கு நண்பர்களே, தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்.
நீ எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அந்த வேலையை நீ முதல்ல காதலிக்கணும், உழைக்கணும்.
அதனால் எப்பவுமே தெரிந்த தொழிலை செய்வதன் மூலமே எளிதில் வெற்றியை காண முடியும். ஆகையால் ஒன்று தெரிந்த தொழிலை செய்யுங்க, இல்லை என்றால் தெரியாத தொழிலை கற்றுக்கொண்டு செய்யுங்க.
கருப்பு, உன் பேஸ் கட்டுக்கு எந்த வேலை செட் ஆகுதோ அந்த வேலையை செய்.
நாம் எந்த அளவுக்கு அதிகமான முதலீடுகளை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அதன் ஆழத்தை தெரிந்து கொண்டு செய்வது நம் முதலீடுக்கும் நமக்கும் பாதுகாப்பாக இருக்கும்.
நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்கி பண்ணீங்கன்னாக்க, நீங்கள் இந்த 10 வருஷம் ஆனாலும் நீங்கள் வந்து இந்த கடன் தான் அடைச்சிட்டு இருப்பீங்க.
பொதுவாக நாம் பார்ப்பது இந்த தொழில்களில் நல்ல லாபம் இருக்கான்னு உடனே இறங்கிடுறோம். அந்த தொழிலில் நெளிவு சுழிவுகளில் அதில் உள்ள பிரச்சனைகளை பார்ப்பது இல்லை.
சும்மா அதை விட்டுட்டு நம்ம 6 மாசத்துல பணக்காரன் ஆகணும்னு அலைஞ்ச வாழ்க்கை பூரா நீ அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும்.
தயவு செய்து ஒரு தொழிலை செய்யும் முன்பு இந்த இடம் அந்த தொழிலுக்கு சரி வருமா, இந்த தொழிலுக்கு வேலையாட்கள் எளிதாக கிடைப்பார்களா, இந்த தொழிலில் கடன் இல்லாமல் பொருட்களை விற்க முடியுமா, இதே தொழிலை மற்றவர்கள் நம் அருகிலேயே வைத்தாலும் நம்மால் சமாளிக்க முடியுமா?
ஒரே நாள்ல எவனும் கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. அப்படி ஒரே நாள் ஆனா அந்த பணமும் வசதியும் நிலைக்கவே நிலைக்காது.
நம் தொழிலுக்கு என வியாபாரிகளை உருவாக்கி கொள்ள முடியுமா? வாடிக்கையாளர்களை முழுமையாக திருப்திப்படுத்த முடியுமா? அடிக்கடி நம் பொருளின் தரத்தை சரிபார்த்து கொள்ள வேண்டும். இது மாதிரி ஒரு தொழிலை செய்வதற்கு முன்பு, ஒரு பெரிய முதலீட்டை செய்வதற்கு முன்பு நம் தரத்தை பார்த்து கொண்டு அந்த தொழிலில் இறங்குவது நமக்கு வெற்றியை கொடுக்கும். அது நமக்கு சிறந்ததாகவே விளங்கும். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.